ஹலோ காய்ஸ், இந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுக்கும் இப்போதைக்கு மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா போபியா அப்படின்ற ஒரு மனநிலையில் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா சாண்ட்ரா அவர்கள் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் வந்து ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் ஏதோ ஒரு விதத்தில் மென்டலாக பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவை பற்றி அவங்க எடுத்து வைக்கக்கூடிய அக்யூசேஷன்ஸாக வந்து இருக்கட்டும், அதே போல் மற்ற கண்டஸ்டன்ட்டுங்களை இவங்க வெறுப்பேற்றாத மாதிரி வெறுப்பேற்றுற விஷயங்களாக வந்து இருக்கட்டும், கனித்திரு மேலே வைக்கப்பட்ட அக்யூசேஷனாக இருக்கட்டும், அண்ட் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் ஏதோ ஒரு விதத்தில் ட்ரிகர் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் அப்படியெல்லாம் வந்து பண்ணால் கூட இல்லையே, நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது, அதுக்கு ஏங்க நீங்கள் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா அவர்கள் மழுப்புறாங்களா இல்லை அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இதுதானா அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி குழம்பி போய் வந்திருக்காங்க. So end of the day இன்னைக்கு விக்ரம் அவர்களும் கனி அவர்களும் ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக ப்ரோமோ ஒன் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரோமோ ஒன்லேயே திவ்யாவை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா அக்கா வந்து பயங்கரமாக வந்து பேசியிருப்பாங்க. பாரேன் இப்போ வேற மாதிரி ஒரு ஆளாக வந்து மாறி நிற்கிறா, பார்வதி மாதிரியே வந்து மாறிட்டா, சாட்டர்டே எபிசோடில் பாரு எல்லாருமே என்ன தான் பயங்கரமாக டார்கெட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி வரும்போது சாண்ட்ரா என்ன வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து போட போகிறாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க வந்து ஒரு பிளானிங்காக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா அவர்கள் வந்து காலையிலே அமித் கிட்ட வந்து பேசிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனி அவர்களும் விக்ரம் அவர்களும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. என்னங்க இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அடிச்சு நொறுக்கிட்டு வேற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் விக்ரம் வந்து கிளியராக ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. என்னதான் அவங்க வந்து பண்ணாலும் என்னதான் அவங்க செஞ்சாலும் இல்லை நான் செய்யவே கிடையாது, நான் பண்ணவே கிடையாது, நான் அதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை, சாரி சொல்லணுமா அதுவும் எனக்கு தேவையில்லை, சொல்யூஷன் வேணுமா அதுவும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியே வந்து இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாரும், அதாவது அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து சாண்ட்ராவை பற்றி பேசுகிற மாதிரி அவங்க ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே நமக்கு வந்து புரியவே இல்லை. நம்ம அமைதியாக வந்து கண்டுக்காமல் போயிட்டா கூட கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதே விஷயத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. எப்பா அவங்களுக்கு பெருசாக அட்டென்ஷன்லாம் வந்து கொடுக்காதீங்க, உங்கள் உங்கள் வேலைகளை நீங்கள் அமைதியாக வந்து பார்த்துட்டு இருங்க. என்ன தான் அஃபென்சிவாக இருந்தாலும் என்ன தான் வந்து அவங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சாட்டர்டே சண்டே எபிசோடில் பார்த்துக்கலாம். என்ன அதை விட்டுட்டு சும்மா அவங்க ஏதோ சின்னதாக ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, திடீர்னு வெளியே போய் படுத்தாலையும் நீங்கள் எல்லாரும் ஓடி போய் என்ன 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 அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரு அழுகு அழுதாங்கன்னா கூட வந்து போயிட்டு என்ன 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 அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதனால அட்டென்ஷன் வந்து பயங்கரமாக சீக் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் தப்பு அப்படிங்கிற மாதிரியும் அவங்க தான் சரி அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கனி அவர்களும் விக்ரம் அவர்களும் பேசிகிட்டு இருக்காங்க சாண்ட்ராவை பற்றி. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.